நண்பர்களே, இன்று அக்டோபர் மாதம் 11ஆம் தேதி லண்டனில் இப்பொழுது நேரம் பிற்பகல் 2:29. அமெரிக்கா ஆசியாவிலே போர் முனைகளை திறக்க தற்பொழுது யோசித்திருக்கிறது என்பதுதான் தெளிவாக தெரிகிறது. பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் காபூல் மீது விமான குண்டு வீச்சு தாக்குதலை நடத்தி இருக்கிறது. இது மிகப்பெரிய அதிர்வலையை ராணுவ ஆய்வாளர்கள் மத்தியிலே ஏற்படுத்தி இருக்கிறது. INDIA ஆப்கானிஸ்தானோடு சேர்ந்திருக்கிறது, சீனா பாகிஸ்தானோடு சேர்ந்திருக்கிறது. ஈரானுக்கான தாக்குதல் முஸ்தீபுகளை அமெரிக்கா தற்பொழுது ஆரம்பிக்கும் பொழுது முக்கியமாக ஆப்கானிஸ்தான் ஏர்பேஸ கேட்குது. ஆனா ஆப்கானிஸ்தான் முழுவதுமாக மறுத்துவிட்டது, அமெரிக்காவுக்கு தர முடியாது என்று. ஆகவே பாகிஸ்தான் அமெரிக்காவோடு இருக்கிறது, அதாவது அமெரிக்கா பாகிஸ்தானோடு இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த சூழலில் ஒரு போர் முனையை திறந்து விட்டால் மிகப்பெரிய ஒரு கலைபரம் ஆசியாவிலே ஏற்படும் என்று அமெரிக்கா நம்புகிறது. பாகிஸ்தானுக்கு அமெரிக்கா ராணுவ உதவிகளை தற்பொழுது செய்து கொண்டிருக்கிறது. INDIA ஆப்கானிஸ்தானுக்கு ராணுவ உதவிகள் செய்வதாக தற்பொழுது கையெழுத்திட்டிருக்கிறது. ஆகவே இந்த ஒரு யுத்த சூழ்நிலையை உருவாக்குவதற்கு அமெரிக்கா விரும்புகிறது. ஏனெனில் ஆப்கானிஸ்தானுடைய ஏர்பேஸை தர முடியாது என்று ஆப்கானிஸ்தான் சொன்னதன் பிறகு அமெரிக்கா ஆப்கானிஸ்தான் மீது வஞ்சம் தீர்ப்பதற்கான ஒரு முயற்சியை ஏற்படுத்துகிறது என்பதுதான் இங்கே பார்க்க வேண்டிய விஷயம். காபூலில் நடைபெற்ற விமான குண்டுவீச்சு தாக்குதலுக்கு பின்னர் INDIA வுடன் அதிகமாக உறவு கொள்ள தாலிபான்கள் முயற்சி செய்து வருகின்றார்கள். தாலிபான்களுடைய குழு INDIA வுக்கு சென்று INDIA வோடு பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கிறது. காபூலிலே இந்திய தூதரகம் மீண்டும் திறக்கப்படுகிறது. பாகிஸ்தானையும் ஆப்கானிஸ்தானையும் எவ்வாறாவது சண்டையிட வைத்துவிட அமெரிக்கா முயற்சி செய்கிறது என்பதுதான் வெள்ளிடை மலை. இஸ்லாமாபாத்தில் அதிகரித்து வரும் பதட்டங்களுக்கு மத்தியில் இந்த விமான தாக்குதல்கள் நடந்திருக்கின்றன. இது பாகிஸ்தானுக்கு எதிரான ஆயுத குழுக்களுக்கு அடைக்கலம் கொடுப்பதாக தாலிபான்களை பாகிஸ்தான் குற்றம் சாட்டுகிறது. அண்டை நாடுகளுக்கு இடையே அதிகரித்து வருகின்ற பதட்டங்கள் மற்றும் தெற்காசியாவில் மாறி வருகின்ற விசுவாசங்கள், அதாவது ஆப்கானிஸ்தானை INDIA ஆதரிக்கிறது, சீனாவும் அமெரிக்காவும் பாகிஸ்தானை ஆதரிக்கின்றன. ஆகவே இந்த சுற்றுச்சூழலுக்குள் அண்டை நாடுகளுக்கு இடையே பதட்டங்கள் அதிகரித்து வருகின்றன. ஒரு போராக வெடித்து விடுமா என்கின்ற அச்சம் ராணுவ ஆய்வாளர்கள் மத்தியில் இருக்கிறது. வியாழக்கிழமை காபூலில் நடந்த இந்த விமான குண்டு வீச்சு தாக்குதல் கிழக்கு ஆப்கானிஸ்தான் மாகாணமான பக்திகாவில் நடந்த மற்றொரு தாக்குதலுக்கும் தாலிபான்கள் பாகிஸ்தானை நேரடியாகவே குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். தாலிபான் அரசாங்க செய்தி தொடர்பாளர் ஜபீபுல்லா முஜாஹித் வியாழக்கிழமை காபூலில் இந்த குண்டுவீச்சு சம்பவத்தை உறுதிப்படுத்தினார். மீண்டும் இது தொடர்பான விசாரணை செய்வதாகவும் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனால் அந்த நேரத்தில் அதன் தீவிரத்தை அவர் குறைத்து மதிப்பிட்டார் என்று ராணுவ ஆய்வாளர்கள் சொல்கின்றார்கள். அவர் எந்த குற்றச்சாட்டையும் உடனடியாக சுமத்தவில்லை. காபூல் நகரில் இந்த குண்டுவீச்சு சத்தம் கேட்டதாக சமூக ஊடக தளமான எக்ஸில் பதிவிட்டார். ஆனால் கவலைப்பட வேண்டாம், எல்லாம் நன்றாகவே இருக்கிறது, இந்த விஷயம் விசாரணையில் இருக்கிறது, மேலும் காயங்கள் தொடர்பாக எதுவும் பதிவாகவில்லை, எந்த தீங்கும் ஏற்பட்டதாக அறிக்கை இல்லை என்று அவர் குறிப்பிட்டார். ஆனால் வெள்ளிக்கிழமை ஆப்கானிஸ்தான் பாதுகாப்பு அமைச்சகம் காபூல் மற்றும் பாக்திகா குண்டு வெடிப்புகளுக்கு, இந்த விமான தாக்குதல்களுக்கு பாகிஸ்தானை குற்றம் சாட்டியிருக்கிறது. எந்த விவரங்களையும் அது உடனடியாக பகிர்ந்து கொள்ளவில்லை. இந்த சம்பவம் ஆப்கானிஸ்தானுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான உறவுகள் மோசமடைந்து வரும் நிலையிலே நிகழ்ந்திருக்கிறது. ஆகஸ்ட் 2021 முதல் ஆட்சியில் இருக்கும் தலிபான் அரசாங்கம் ஆயுதமேந்திய குழுக்களுக்கு, குறிப்பாக பாகிஸ்தான் தலிபான்களுக்கு அதன் பாதுகாப்பு படைகள் மீதான தாக்குதல்கள் அதிகரிப்பதற்கு ஆப்கானிஸ்தான் தான் காரணம், அவர்கள் ஆயுதமேந்திய குழுக்களை அவர்கள் போஷிக்கின்றார்கள் என்று இஸ்லாமாபாத் நேரடியாக குற்றம் சாட்டுகிறது. இந்த தாக்குதல்கள் தலிபான் நிர்வாகத்தின் வெளியுறவு அமைச்சர் அமீர் கான் முத்தாகி வியாழக்கிழமை INDIA வுக்கு 6 நாள் பயணமாக வந்த போதும் தலிபான்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து INDIA வுக்கு வந்த முதல் பயணம் இது. அந்த நேரத்தில் இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கிறது. விமான குண்டு தாக்குதல்களை தொடர்ந்து இந்த தாக்குதல்களுக்கு பின்னால் பாகிஸ்தான் இருப்பதாக சமூக ஊடகங்களில் செய்திகள் பரவின. இது அதன் தலைவர் நூர்வாலி மெஹசூத் உட்பட மூத்த தலிபான் தலைவர்களை குறிவைத்ததாக தெரிவிக்கப்படுகிறது. மெஹசூத் பாதுகாப்பாக இருப்பதாக ஆப்கானிஸ்தான் அதிகாரிகள் சொல்கின்றார்கள். அவரைத்தான் குறிவைத்து தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள். எனால் அவர்கள்தான் பாகிஸ்தானுக்குள் தாக்குதல் நடத்துகின்றார்கள் என்று பாகிஸ்தான் சொல்கிறது. வெள்ளிக்கிழமை நடந்த செய்தியாளர் சந்திப்பிலே பாகிஸ்தான் ராணுவம் டிடிபி தலைவரை கொல்ல ஆப்கானிஸ்தானை தாக்கியதா என்று கேட்டதற்கு அந்த நாட்டு ராணுவ செய்தி தொடர்பாளர் அகமது ஷெரீப் இந்த குற்றச்சாட்டை உறுதிப்படுத்தவோ மறுக்கவோ இல்லை. இதற்கிடையில் பாகிஸ்தானுக்கு எதிரான நடவடிக்கைகளுக்கான தளமாக ஆப்கானிஸ்தான் பயன்படுத்தப்படுகிறது, INDIA வும் ஆப்கானிஸ்தானை பயன்படுத்துகிறது என்று நேரடியாக குற்றம் சாட்டாமல் அதற்கான ஆதாரங்கள் உள்ளன என்று ஷெரீப் கூறினார். பாகிஸ்தான் மக்களின் உயிர்களையும் சொத்துக்களையும் பாதுகாக்க தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டார். இந்த குண்டுவெடிப்பு குறித்து அல் ஜசீராவின் கேள்விகளுக்கு பாகிஸ்தான் வெளியுறவு அமைச்சகம் பதிலளிக்கவில்லை. இது நேரடியான விமான தாக்குதல். ஒரு காலத்தில் பாகிஸ்தானால் பெரிதும் ஆதரிக்கப்பட்டதாக கருதப்பட்ட ஆப்கானிஸ்தான் தலிபான்கள் இறுதியில் ராஜதந்திர அங்கீகாரத்தை பெறுவதற்காக வெளியுறவு கொள்கைகளை மறுசீரமைப்பதற்காக INDIA வோடு இவர்கள் சேர்கின்றார்கள். ஆகவே INDIA வுக்கு பாகிஸ்தான் எதிரி, சீனாவுக்கு ஆப்கானிஸ்தானும் வேணும், பாகிஸ்தானும் வேணும், ஏனெனில் போர்டர் இருக்கிறது. ஈரானுக்கு இந்த நாடுகள் இரண்டும் வேணும். இந்த சூழ்நிலையில் அமெரிக்கா ஈரானுக்கு தாக்குதல் நடத்த முயற்சிக்கிறது, ஆப்கானிஸ்தானை வெறுக்கிறது. ஏன்னா ஆப்கானிஸ்தானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில் முருகல் நிலை தொடர்ச்சியாக இருக்கிறது. அதனை INDIA பயன்படுத்திக் கொள்கிறது என்பதுதான் இங்கே முக்கியமான குற்றச்சாட்டாக இருக்கிறது. இதற்கிடையில் INDIA தனது மண்ணில் செயல்படுகின்ற ஆயுத குழுக்களை ஆதரிப்பதாக பாகிஸ்தான் குற்றம் சாட்டியிருக்கிறது. இந்த குற்றச்சாட்டை புதுடில்லி மறுக்கிறது. காபூலுக்கும் இஸ்லாமாபாத்துக்கும் இடையிலான ஒரு பலவீனமான ஒரு சூழ்நிலையை அது உருவாக்கி இருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு தசாப்த காலத்தில் பாகிஸ்தானின் மிக மோசமான ஆண்டுகளில் ஒன்றாக 2500க்கும் மேற்பட்டோர் வன்முறையில் கொல்லப்பட்ட இரத்த களரியான ஆண்டு 2024 ஆகும். ஆனால் பாகிஸ்தானும் ஆப்கானிஸ்தானும் இரண்டு நாடுகளும் தங்கள் உறவை மீட்டெடுக்க முயற்சித்தன, முடியவில்லை. பாகிஸ்தானின் துணை பிரதமர் இஷாக் தார் ஏப்ரல் மாதம் காபூலுக்கு போயிருந்தார். இரண்டு தரப்பிலும் மூத்த தலைவர்கள் தொடர்ச்சியான சந்திப்புகளை நடத்தியிருந்தார்கள். பெரும்பாலும் சீனாவின் மத்தியஸ்தத்துடன் அந்த செயல்முறை மேம்படுத்தப்பட்ட ராஜதந்திர உறவுகளுக்கும் வன்முறைக்கும் இடையிலே ஒரு அமைதிக்கும் பிரச்சனைக்கும் இடையில இருந்து வந்தது. இருப்பினும் இஸ்லாமாபாத்தை தளமாக கொண்ட திங்க் டேங்க் குழுவான பாகிஸ்தான் மோதல் மற்றும் பாதுகாப்பு ஆய்வுகள் நிறுவனம் என்ன சொல்லுதுன்னா, 2025ஆம் ஆண்டின் முதல் 3 காலாண்டுகளிலே வன்முறை 2024ஆம் ஆண்டின் முழு எண்ணிக்கையுடன் கிட்டத்தட்ட ஒத்துப்போகிறது என்று குறிப்பிடுகிறார்கள். அமெரிக்காவை தளமாக கொண்ட ஆயுத மோதல் இருப்பிடம் இந்த சூழ்நிலையின்படி பாகிஸ்தானுக்கு அமெரிக்கா தற்பொழுது ஆயுதங்களை வழங்கி கொண்டிருக்கிறது. IMF பல பில்லியன் டாலர்களை கொடுத்து கொண்டிருக்கிறது. இன்னும் விடுவிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. பாகிஸ்தானில் இருக்கின்ற முக்கியமான கனிம வளங்களை தருகின்றோம் என்று பாகிஸ்தான் அமெரிக்காவுக்கு கையெழுத்திட்டு கொடுத்திருக்கிறது. ஆகவே அந்த கனிம வளங்களுக்கு பதிலாக ஆயுதங்களை அமெரிக்கா கொடுக்கிறது. ஆகவே இந்த சூழ்நிலையில் ஆப்கானிஸ்தானுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் ஒரு முருகல் நிலையை ஏற்படுத்த வேண்டும், இரண்டு பேருக்கும் இடையில் ஒரு மோதல் நிலையை ஏற்படுத்த வேண்டும் என்று அமெரிக்கா பாகிஸ்தானை உந்தி தள்ளுகிறது, INDIA ஆப்கானிஸ்தானை உந்தி தள்ளுகிறது. ஆகவே இது மிகப்பெரிய போராக வெடித்து விடுமோ என்கின்ற அச்சம் இருக்கிறது. சமீபத்திய நாட்களில் பாகிஸ்தானில் வன்முறையில் டசன் கணக்கானவர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, பாகிஸ்தான் ஆர்மி கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். பெரும்பாலும் ஆப்கானிஸ்தானுடன் நீண்ட மற்றும் ஒரு நுணுக்கமான எல்லையை பகிர்ந்து கொள்ளும் வடமேற்கு கைபர் பக்துவான்கா மாகாணத்தில் பழங்குடி மாவட்டமான ஒராக்சாயில் சமீபத்தில் நடந்த தாக்குதலில் ஈடுபட்ட 30க்கும் மேற்பட்ட போராளிகளை கொன்றதாக பாகிஸ்தான் ராணுவம் வெள்ளிக்கிழமை அறிவித்தது. செப்டம்பரில் மட்டும் குறைந்தது 135 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். 173 பேர் காயமடைந்திருக்கின்றார்கள். 19 பணியாளர்களை கொன்ற தாக்குதல்களை தொடர்ந்து காயமடைந்த ராணுவ வீரர்களை பார்வையிட்ட பிறகு பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் ஆப்கானிஸ்தானுக்கு கடுமையான எச்சரிக்கையை விடுத்தார். இரண்டு பாதைகளில் ஒன்றை தேர்ந்தெடுங்கள் என்று சொன்னார். அவர்கள் உண்மையான நல்லெண்ணம், நேர்மை மற்றும் நேர்மையோடு பாகிஸ்தானுடன் உறவுகளை ஏற்படுத்த விரும்பினால் நாங்கள் அதற்கு தயாராக இருக்கிறோம். ஆனால் அவர்கள் பயங்கரவாதிகளுடன் சேர்ந்து அவர்களை ஆதரித்தால் ஆப்கானிஸ்தான் இடைக்கால அரசாங்கத்துடன் எங்களுக்கு எந்த தொடர்பும் இருக்காது என்று ஷெரீப் செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதி கூறினார். ஆனால் இப்பொழுது இந்த உறவு முழுமையாக வெட்டப்பட்டு விடுமா என்கின்ற மிகப்பெரிய அச்சம் இருக்கிறது. ஏனெனில் இனி இந்த உறவை மீள எடுக்க முடியாமல் இருக்கிறது. ஏன்னா INDIA இதற்குள் புகுந்து விட்டது. ஆகவே வியாழக்கிழமை பாதுகாப்பு அமைச்சர் குவாஜா ஆசிப் நாடாளுமன்றத்தில் பேசும் பொழுது பாகிஸ்தானில் வன்முறையை ஏற்படுத்துவதாக ஆப்கானிஸ்தான் மீது குற்றம் சாட்டினார். ஆயுத குழுக்களை கொண்டு அங்கே கொலை செய்வது, ராணுவ வீரர்களை கொலை செய்வது, பொதுமக்களுக்கிடையே குழப்பத்தை ஏற்படுத்துவது என்று அவர் குற்றம் சாட்டினார். ஆப்கானிஸ்தான் அரசாங்கத்துடன் பிரதிநிதிகள் குழுவுடனும் பல ஆண்டுகளாக பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டும் காபூலுக்கு வந்து சென்றாலும் பாகிஸ்தானில் ஆப்கானிஸ்தான் தாக்குதல்கள் நிற்கவில்லை, இரத்த களரி நிற்கவில்லை என்று பாகிஸ்தான் சொல்கிறது. ஆகவே இவ்வாறான சூழ்நிலையில் சமீபத்திய ஆண்டுகளில் பாகிஸ்தானுக்கும் தலிபானுக்கும் இடையிலான பதட்டங்கள் இராணுவ மோதல்களாக தொடர்ந்து அதிகரித்த வண்ணம் இருக்கின்றன. அதனுடைய ஒரு நீட்சிதான் இந்த விமான தாக்குதல். சமீபத்திய தாக்குதல்களுக்கு பின்னால் பாகிஸ்தான் இருந்தால் அதன் தாக்கங்கள் தீவிரமாக இருக்கலாம் என்று ராணுவ ஆய்வாளர்கள் சொல்கின்றார்கள். காபூலை தளமாக கொண்ட பாதுகாப்பு ஆய்வாளர் தமீம் பாகிஸ் சொல்லும் பொழுது தலிபான்கள் TTP போராளிகளுக்கு அடைக்கலம் கொடுப்பதை தொடர்ந்து அவர்கள் மறுத்து வருகின்றார்கள். தலைநகருக்குள் தாக்குதல்களை முறையாக ஒப்புக்கொள்வது பதட்டங்களை மேலும் தூண்டக்கூடும் என்று அவர் சொல்கின்றார். ஆகவே சிக்கலான உரையாடல்கள், ஒருங்கிணைப்பு இல்லாமல் இருப்பது, ஆகவே பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இடையிலான இந்த பிரச்சனை ஒரு மோசமான பிரச்சனையாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இரண்டு நாடுகளுக்கும் இடையில் போர் என்று வந்தால் பொதுமக்கள் சாக போகின்றார்கள். அமெரிக்கா இன்னும் ஒரு போர் முனையை திறக்கிறது. ஆகவே இது முக்கியமான ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. இதற்குள் India, Iran, Afghanistan, Pakistan, Russia போன்ற நாடுகள் உள்ளே நுழைந்து இந்த இரண்டு நாடுகளையும் குழப்பிவிட துடித்துக் கொண்டிருக்கின்றன என்பதுதான் இங்கே இருக்கின்ற முக்கியமான விஷயம். இப்ப TTP தலைவர்கள் உண்மையில் காபூலுக்குள் குறிவைக்கப்பட்டிருந்தால் அல்லது கொல்லப்பட்டிருந்தால் அது அந்த குழுவுக்கு ஒரு எச்சரிக்கையாகவும் இருக்கும். ஆனால் அவர்கள் என்ன பிரச்சனை என்றால் அவர்கள் மீண்டும் மீண்டும் பாகிஸ்தானை தாக்கக்கூடியதாக இருக்கும்.
பாதுகாப்பு நடவடிக்கைகளை இறுக்குவதன் மூலம் அதன் தலைமையை இடமாற்றம் செய்வதன் மூலமும் பாகிஸ்தானில் மேலும் மேலும் ஆக்ரோஷமான தாக்குதல்கள் மூலம் பதிலடி கொடுக்கக்கூடியதாக இருக்கும் என்று ராணுவ ஆய்வாளர்கள் சொல்கின்றார்கள். ஆகவே பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இடையில் பொறி பறந்து கொண்டிருக்கிறது. தற்பொழுது போர் உக்கிரமாக ஆரம்பிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக ராணுவ ஆய்வாளர்கள் சொல்கின்றார்கள். மேலும் பல முக்கிய தகவல்களோடு மீண்டும் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.